எங்க தலைக்கு என்ன தில்லு பாத்தீங்களா? இப்படி வந்து நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் ஜெய்சங்கரை பார்த்து சொல்ற மாதிரிதான் ஒரு தரமான சம்பவத்தை நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் வந்து பண்ணிருக்காருங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், ட்ரம்ப் அவர்களோட பதவியேற்பு விழால கலந்துக்கிறதுக்காண்டி நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் ஜெய்சங்கர் அவர்கள் வந்து அமெரிக்காவுக்கு வந்து போயிருக்காரு. அவருக்கு அங்க ராஜ மரியாதை வந்து கொடுத்திருக்காங்க. ஃப்ரண்ட் ரோல வந்து இடம் கொடுத்தது என்ன, அந்த அளவுக்கு அவருக்கு அதிகமான மரியாதை வந்து கொடுத்திருக்காங்க. இப்படி இருக்கும்போது கூட நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் ஜெய்சங்கர் அவர்கள் வந்து ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்திருக்காரு. என்னன்னா, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல சான் பிரான்சிஸ்கோல வந்து எங்களோட தூதரகத்தை வந்து அட்டாக் பண்ணாங்க. அங்க உள்ள ஒரு சில பயங்கரவாதிகள் வந்து எங்க மேல ஒரு பெரிய அட்டாக்கை வந்து பண்ணாங்க. இந்த ஒரு விஷயத்த நாங்க ரொம்பவே சீரியஸ் மேட்டரா வந்து பாக்குறோம். அதனால இந்த விஷயத்துல அமெரிக்கா என்ன பண்ணணும் அப்படின்னா, இதை யார் பண்ணாங்க அப்படின்றத கண்டுபிடிச்சு அவங்க மேல தகுந்த நடவடிக்கையை வந்து எடுக்கணும். இதை தான் நாங்க வந்து அமெரிக்கா கிட்ட இருந்து எக்ஸ்பெக்ட் பண்றோம் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காரு. இருக்கிறதுல இதுதாங்க ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட்டா வந்து பார்க்கப்படுது. ஏன்னா இப்ப வந்து நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் ஜெய்சங்கர் அவர்கள் வந்து ட்ரம்ப் அவர்களோட ஒரு பதவியேற்பு விழாவுக்கு தான் வந்து போயிருக்காரு. இனாகிரேஷன் ஃபங்க்ஷனுக்கு தானப்பா போனோம். அமெரிக்கா வந்து ரொம்ப நல்ல நாடு, வல்ல நாடு, ரெண்டு நாடுகளோட உறவுகளை வந்து இன்னும் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும் அப்படின்னு இதோட பேசி நிறுத்தாம அமெரிக்காவுக்கு ஒரு எச்சரிக்கை கொடுக்கும் விதமா இந்த விஷயத்த சொன்னாரு பாத்தீங்களா? இதுதான் முக்கியமான விஷயமா வந்து பார்க்கப்படுது. ஏன்னா முன்னாடி இருந்த பைடன் அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து காலிஸ்தான் விஷயத்துலயும் சரி, எல்லா விஷயத்துலயும் சரி, இந்தியாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அப்பப்போ ஒரு எதிரான நிலைப்பாடுல தான் வந்திருந்தாங்க. இந்தியாவுக்கும் கனடாவுக்கும் ஒரு மோசமான சுச்சுவேஷன் இருக்கும்போது கூட அமெரிக்கா என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்தியா தான் பணிஞ்சு போகணும் அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க. ஆனா இப்ப இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இருக்கும்போது நம்ம இந்தியா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பாத்துக்கோங்கப்பா, காலிஸ்தான் பயங்கரவாதிகள் அப்பப்ப இந்தியாவுக்கு குடைச்சல் கொடுக்குற மாதிரி இது மாதிரி அடுத்தடுத்த விஷயங்களை வந்து பண்ண ரெடியா இருப்பாங்க. ஆனா அதுக்கெல்லாம் நீங்க இடமே கொடுக்க கூடாது. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல நடந்த மாதிரி சம்பவம் திரும்ப எப்பவும் நடந்துடவே கூடாது அப்படின்னு அமெரிக்காவுக்கு ஒரு எச்சரிக்கை கொடுக்கும் விதமா தான் நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் ஜெய்சங்கர் அவர்கள் வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்திருக்காருங்க. இதெல்லாம் விட இதெல்லாம் வந்து அமெரிக்காவோட ஸ்ட்ராட்டஜி இப்படிதான் வந்து இருக்கும். ஏன்னா நம்ம அங்க போனாலும் சரி, அமெரிக்கன் டிப்ளமேட்ஸ் யாராவது இங்க வந்தாலும் சரி, வந்து பேசுறதெல்லாம் பேசிட்டு இந்தியாவில மனித உரிமை மீறல்கள் நடக்குது, அதை கொஞ்சம் இந்தியா பார்க்கணும், அப்படி பார்க்கணும்னு சொல்லி இது மாதிரி அவங்க வந்து பேசிட்டு போவாங்க. இப்ப அதே மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜியை தான் நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் ஜெய்சங்கர் அவர்களும் வந்து பேசியிருக்காருங்க. ஏன்னா அங்க போய் சும்மா அவங்க கூட நட்பு பாராட்ட மட்டும் இல்லாம அமெரிக்கால இந்தியாவுக்கு எதிராக என்ன மாதிரி சம்பவங்கள் நடக்குதோ அது இனிமேல் நடக்கவே கூடாது, அதுக்கு முற்றுப்புள்ளி வச்சே ஆகணும் அப்படின்னு இது மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் ஜெய்சங்கர் அவர்கள் வந்து கொடுத்திருக்காரு. உண்மையிலே இவரோட தில்ல பாராட்டியே ஆகணுங்க. அமெரிக்காவுக்கு போனா மட்டும் இல்ல, எங்க போனாலுமே இந்தியாவுக்கு எதிராக ஏதாவது ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அங்கேயே அந்த விஷயத்துக்கு வந்து முற்றுப்புள்ளி வைக்கணும்னு இது மாதிரி பல ஸ்டேட்மெண்ட்ஸை வந்து நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் வந்து கொடுத்திருக்காரு. இப்பவும் அதே மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை தான் நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் வந்து கொடுத்திருக்காருங்க. உண்மையிலே இவரை நம்ம வந்து பாராட்டியே ஆகணும். இப்ப இது மட்டும் இல்லாம நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் jaishankar அவர்கள் வந்து அமெரிக்காவோட புதுசா அப்பாயிண்ட் பண்ணப்பட்டிருக்க ஃபாரின் செக்ரட்டரியான மார்க்கோ ரூபியோ வந்து பார்த்து பேசி பைலேட்டரல் மீட்டிங்லாம் வந்து நடத்திருக்காங்க. ஸோ இந்த ஒரு மீட்டிங்லாம் நடந்து இந்தியா அமெரிக்கா உறவுகள் வந்து சுமூகமா போய்கிட்டு இருக்கு அப்படின்றது நமக்கு வந்து தெரியும். இந்த மாதிரிலாம் நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் jaishankar அவர்களுக்கு அங்க ஒரு பெரிய மரியாதையை வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது கூட ஒரு சில நியூஸ்ல வந்து ஃபேக் நியூஸ் வந்து ஆரம்பிச்சிருக்குங்க. என்னன்னா நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் jaishankar அவர்கள் வந்து ட்ரம்ப்போட இனாகிரேஷன் செரமோனில ஃப்ரண்ட் ரோல தானே வந்து உட்கார்ந்துருந்தாரு. அவங்கள வந்து ஏதோ ஒரு ஸ்டாஃப் வந்து பின்னாடி போய் உட்காருங்க, நீங்க பின்னாடி போங்கன்னு நம்மளோட ஃபாரின் மினிஸ்டரை பார்த்து சொன்னதா ஒரு சில ஃபேக் நியூஸ் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. ஆனா உண்மையிலே அந்த வீடியோ பார்க்கும்போது என்ன நமக்கு தெரியுது அப்படின்னா, ஒரு அமெரிக்கன் ஸ்டாஃப் வந்து அங்க உள்ள போட்டோகிராஃபரை தான் பின்னாடி வந்து போக சொல்லியிருக்காங்க, பின்னாடி போய் போட்டோஸ் எடுங்க அப்படின்னு. ஆனா நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் jaishankar அவர்களை தான் பின்னாடி போக சொல்லிட்டாங்க, பாத்தீங்களா இந்தியாவுக்கு எவ்வளவு பெரிய அவமானம் நடந்திருக்கு அப்படின்னு இது மாதிரி ஃபேக் நியூஸை வந்து பரப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஃபேக் நியூஸுக்கெல்லாம் காரணம் என்னன்னு நமக்கு தெரியாதா? நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் jaishankar அவர்களுக்கு ஃபர்ஸ்ட் ரோல இடம் கொடுத்தாங்க அப்படின்னா ஒரு சில பேருக்கு வயிறு எரியத்தானே செய்யும். அதனால இப்படிலாம் ஃபேக் நியூஸை வந்து கிரியேட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணாங்க. ஆனா அது எதுவுமே வந்து செல்லுபடியாலங்க, எல்லாமே வந்து தவிடுபடி ஆயிடுச்சு. இப்ப வந்து நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் jaishankar அவர்களுக்கு அங்க எந்த அளவுக்கு வரவேற்பு கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு வரவேற்பு கொடுத்து ராஜ மரியாதையை வந்து அவருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் இன்னும் இந்தியா அமெரிக்கா உறவுகள் எப்படி போகுது, என்ன மாதிரி விஷயங்களை வந்து ட்ரம்ப் வந்து எடுக்கிறாரு அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல வந்து மீட் பண்றேன். Bye friends.